பொக்கிஷமாக பாதுகாக்கப்படும் சாய்பாபா பொருட்கள். பாபா பயன்படுத்திய எல்லா பொருட்களுமே முக்கியத்துவம் பெற்றுவிட்டன. அவைகளை ஆண்டவனின் காணிக்கைகளாக மக்கள் கருதுகின்றனர். தமது வயலில் விளைந்த கோதுமையில் ஒரு மூட்டையை பாலாஜி படேல் நிவாஸ்கர் என்ற பக்தர் பாபாவிற்கு தருவார். அதன் நினைவாக ஆண்டுதோறும் புதிதாக ஒரு மூட்டை கோதுமை வாங்குகிறார்கள். அதனை கண்ணாடி பீரோவில் வைக்கிறார்கள். கோலம்பா என்று ஒரு மண்பானை பாபா பிச்சை எடுத்து வந்த உணவை அதில்தான் போட்டு வைத்தார். அட்சய பாத்திரமாக விளங்கிய அந்த மண்பானையும் சீரடியில் இப்போதும் இருக்கிறது. சாய்பாபா மூன்று வழக்கங்களை கடைபிடித்தார். திருக்கையில் அரைப்பது, சங்கு ஊதுவது, மணி அடிப்பது, இதுபோல் நெருப்பில் ஆகுதி செய்தல், பஜனை தண்ணீரால் சாய்பாபாவின் பாதத்தை கழுவி வழிபாடு செய்தல் போன்றவையும் அனுமதிக்கப்பட்டன. அவர் விறகை எப்போதும் எரிய விட்டு கொண்டிருக்கும் துனி எனும் புனித நெருப்பில் போட்டு வந்தார். இந்நெருப்பில் இருந்து வரும் சாம்பல் உதி என்று அழைக்கப்பட்டது. அவரை காண வரும் பக்தர்கள் சீரடி விட்டு செல்லும் போது உதி அனைவருக்கும் வழங்கப்பட்டது.
நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடித்திருந்தால் அந்த வீடியோக்கு லைக் பண்ணவும், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாய்பாபாவின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.